தளபதி விஜயை வெற்றி பெற வாழ்த்திய நடிகர் ragavalarance. தளபதி விஜயும் ராகவா லாரன்ஸும் விஜயின் திருமலை படத்தில் இணைந்து ஒரு பாடலுக்கு நடனமாடி இருப்பர். அந்த பாடலில் இருவரின் நடனமும் மக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்தது. அந்த படத்திற்கு பிறகு இருவரும் நெருங்கிய நண்பர்களாக மாறியிருக்கின்றனர். ragavalarance மாற்றம் என்ற அறக்கட்டளையின் மூலம் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி, மருத்துவம் என அனைத்து செலவுகளையும் கவனித்து வருகிறார். அவர் ஏற்கனவே ஒரு நேர்காணலில் கூறியிருப்பார், தனது அறக்கட்டளையில் உள்ள குழந்தைகளுக்கு என்ன உதவிகள் கேட்டாலும் அதை தளபதி விஜய் உடனே செய்து முடிப்பார் என்று. அந்த அளவிற்கு இருவரும் நெருங்கிய நண்பர்களாக இருக்கின்றனர். இந்நிலையில் பத்திரிகையாளர்கள் தளபதி விஜய் அரசியலுக்கு வந்ததை குறித்து உங்களுடைய கருத்து என்ன, அவர் அரசியலில் வெற்றி பெறுவாரா என்று கேட்டனர். அதற்கு ragavalarance, vijay சார் அரசியலுக்கு வர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். அவர் என் நண்பர். தெலுங்கில் நான் பிஸியா இருந்தாலும் கூட அவர் கூப்பிட்டா மட்டும் இங்க வந்து டான்ஸ் கோரியோ பண்ணி கொடுப்பேன். அந்த அளவிற்கு நெருங்கிய நண்பர் அவர் எனக்கு. அவர் எந்த முடிவு எடுத்து எது பண்ணினாலும் நல்லா யோசனை பண்ணி நல்லா ஸ்ட்ராங்கா பண்ணணும்னு யோசிக்கிற ஒரு கேரக்டர் அவரு. யோசிக்காம வரமாட்டாரு. ஸோ அவர் வர்ற அந்த விஷயம் நல்லபடியா நடக்கணும்னு நான் வணங்குற ராகவேந்திரா சாமியை வேண்டிக்கிறேன். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துகள் என்று கூறியுள்ளார் நடிகர் ragavalarance.